வீட்டை விட்டு காவேரி போனாலும் காவேரியோடைய நினைவுகளில் மட்டுமே சுற்றிக்கிட்டு இருக்காங்க விஜய். விஜயால் அதை மறக்க முடியல. இதுக்கிடையில கம்பெனிலேருந்து கால் வந்துக்கிட்டே இருக்கு. இப்படி அதிகமான மீட்டிங், இது மட்டும் இல்லாமல் நிறைய பிஸ்னஸ் மீட்டிங்லேருந்து நிறைய சைன் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லி இங்கே கால் மேலே கால் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால விஜய் வேற வழி இல்லாமல் இங்கேருந்து ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க. ஆஃபீஸ் போன விஜய் அங்கே சரியாக ஒர்க் கூட அவங்களால பண்ண முடியலை. தாத்தாவும் எங்கள் விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுவா நினச்சி ஆஃபீஸ்க்கு வராங்க. என்னப்பா விஜய் இங்கே வந்து இப்படியே இருந்தா எப்படி, கொஞ்ச நாள் போகட்டுப்பா, அப்புறம் காவேரியை பார்க்கலான்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு தாத்தா கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போறாங்க. அங்க இருக்க ராகினி உடனே என்ன பண்றாங்க, தன்னுடைய அப்பா பசுபதிக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. அப்பா, இந்த மாதிரி விஜய் ஆஃபீஸ்க்கு போயிருக்கான், ஆனா அஜிக்கு முழுசா இந்த சொத்து பொறுப்பு எல்லாமே வரணும், என்ன வழி பண்றதுன்னு தெரியாம அவங்க இன்னொரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு அங்க அவங்க அப்பா பசுபதியும் பேசிட்டு கால் கட் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வர விஜய் எப்போதும் போல நார்மலா இல்லவே இல்லை. மாடியில உட்காந்து ஃபீல் பண்றதும், அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போனதுனால அந்த வீட்டுக்கு போய் ஃபீல் பண்றதும் இப்படி மாறி மாறி இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வெண்ணிலாவை பாத்துக்கணும், வெண்ணிலாவை இனி நம்மளால பாத்துக்க முடியுமான்ற ஒரு கேள்வியும் விஜய்க்குள்ள வரவும் ஆரம்பிக்குது. அடுத்தடுத்து எப்படி நம்ம வாழ்க்கையை கொண்டு போக போறோம், நம்ம காவேரியை எப்படி சமாதானப்படுத்தி திரும்ப நம்ம கூட சேர்ந்து வாழ்றதுக்கு ஏற்பாடு பண்ண போறோம்னு தெரியாம ரொம்ப குழப்பத்தோட இருக்காங்க. அப்போ தாத்தா வந்து விஜயோட குழப்பத்தை தெரிய தெளிய வைக்கிறதுக்கு பேசவும் செய்றாங்க. இங்க பார்ப்பா விஜய், பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை, அது நீ நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்லை. அவங்க குடும்பத்துலேருந்து யோசிச்சு பார்த்தா தான் தெரியும். உனக்கு ஒரு அக்காவோ தங்கச்சியோ அப்படி இருந்தா அவங்க லைஃப்ல எப்படி இருந்தா உன்னால ஏத்துக்க முடியுமான்ற ஒரு கேள்விதான் இப்பயும் என்னை கேட்குற மாதிரியே இருக்கு. நீயே யோசிச்சு பாரு, உன் கூட பிறந்தவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா உன்னால அதை ஏத்துக்க முடியுமா? சாதாரணமா உனக்கு எவ்வளவு கோவம் வருமோ அதே போலதான் அவங்களுக்கும் அந்த மாதிரி இடத்துல இருந்து பார்க்கும்போது கோவம் வருதுன்னு சொல்ல விஜயும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ நான் எப்படி தாத்தா என்ன பண்றதுன்னு தெரியாம நான் ரொம்ப கவலையில இருக்கேன்னு எங்க விஜய் சொல்லவும் செய்றாங்க. விஜய் கிட்ட தாத்தாவும், எங்க பாருப்பா விஜய், காவேரிய பார்த்து பேசலாம், எல்லாம் இப்ப இருக்கு, எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிட்டு தாத்தா போக விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணியபடி அங்கேயே படுத்து ஊஞ்சல்ல தூங்கவும் செஞ்சுறாங்க. அடுத்த நாள் காலையில பொழுது விடிய விஜய் காலையிலே கிளம்பி லேட்டா வந்து அங்க ஹாலில் உட்கார தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வந்து உட்கார விஜய்கிட்ட கேட்குறாங்க, ஏப்பா விஜய், நான் நேற்று சொன்னதை யோசிச்சு பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு நானும் பாட்டியும் ஒரு முடிவு எடுத்திருக்கோன்னு சொல்ல, என்ன தாத்தா என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் பாட்டியும் அங்கே அவங்க வீட்டுக்கு போய் பேசிட்டு வரலான்னு இருக்கோம், நாட்கள் மட்டுமே ஓடிக்கிட்டே இருக்குல்ல, காவேரியோட வாழ்க்கைக்கு என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு தெரியலல்ல அப்படின்னு சொல்ல எங்க விஜய் சொல்றாங்க, தாத்தா நீங்க போய் அவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா அப்புறம் எனக்கு கோவம் வரும், வேணாம் தாத்தா நானே போய் பேசுறேன், எதுவா இருந்தாலும் அது என்னோடய போகட்டும்னு சொல்ல, இல்லப்பா விஜய், அன்னைக்கே நீங்க பிரச்சனை ஆயிடுச்சு, அடிதடி வரைக்கும் போயிடுச்சு, இதுக்கப்புறம் சும்மா விடக்கூடாதுல்ல, நாங்களே போறோம்னு தாத்தாவை பாட்டி சொல்றாங்க. இல்ல தாத்தா, இந்த தடவை போய் நான் யார்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண போறதில்ல, நானே போறேன்னு எங்க விஜயும் கிளம்புறாங்க. இதெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த ராகினி தன்னுடைய அப்பா பசுபதிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, விஜய் போனா கண்டிப்பா பிரச்சனை வருமா, இல்ல அங்கேருந்து காவேரி விஜய் கூட வந்துருவாரா, எனக்கு எதை பத்தி யோசிக்கிறதுன்னு தெரியல, ஆனா அப்படியே ஒண்ணு நடக்க கூடாதுப்பா, அதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு சொல்ல, என்ன என்னமா பண்ண சொல்றேன்னு சொல்லி கேக்குறாங்க.
நீங்க தான் நம்ம ஊர்க்காரவங்க பல பேர் உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிருக்கீங்கல்ல, அவங்கள கூட்டிக்கிட்டு அவங்க எங்க காவேரியோடைய ஃபேமிலியை பார்க்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி அவளுங்களையும் கூட்டிக்கிட்டு நீங்க போங்க. அங்க போய் அவங்க குடும்பமே அவமானப்படுறதை இந்த விஜய் பார்க்கணும். விஜய் பத்தி தவறா பேசுறதும் விஜய்னால அந்த குடும்பத்தை தவறா பேசுறதையும் பார்த்து விஜயால அங்கேருந்து பேச முடியாம அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துடணும். இதை நடக்கணும்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா, இவ்வளவு தான விஷயம், நான் பாத்துக்கிறேன்னு பசுபதி ஃபோன் கட் பண்ணிட்டு அங்க வந்திருக்க ஆட்களை சரி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னு சாரதா குடும்பத்தை பத்தி சொன்னதும், என்னப்பா சொல்ற, நம்ம ஊர் திருவிழாவுக்கு கூட அந்த பையனை கூட்டிட்டு வந்திருந்துச்சு காவேரி, நல்ல பையன், அப்படி ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது பணத்துக்காக தானா, என்ன இது, இந்த காவேரி புள்ள இப்படி பண்ணிடுச்சுன்னு அவங்களும் பேசுறாங்க. இப்படி இங்கே உட்காந்து பேசினா என்ன ஆகும், நேரா அவங்களே பார்த்து பேசிட வேண்டியதானு இங்க எந்த பசுபதி அவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அங்க போறாங்க. அங்க போனா அங்க புது இடத்துக்கு அந்த பசுபதி வந்து நிக்கிறத பார்த்து அதிர்ச்சியில சாரதா இருக்க வீட்டுக்குள்ள இருந்து எல்லாரும் வெளியே வராங்க. என்ன சாரதா, உன்னோட மான மரியாதை எல்லாம் போயிடுச்சுன்னு அந்த இடத்த விட்டு இங்க வந்துட்ட போல, இங்க வந்தாலும் ஊர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, கேள்விப்பட்டுதான் வந்திருக்காங்கன்னு சொல்ல தெரிய வச்சதே நீயா தான் இருப்பேன்னு பசுபதியை பார்த்து குமரனும் திட்டுறாங்க. ஆமாப்பா, நான் தான் சொன்னேன், சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, நாலு பேர்கிட்ட சொல்லி இன்னும் சந்தோஷப்படலாம்ல, அதனால தான் சொன்னேன்னு பசுபதி சொல்றாங்க. இதை கேட்டு கங்காவும் கோவப்படுறாங்க, குமரனும் கோவப்படுறாங்க. காவேரி எதுவுமே பேசாம இருக்க, என்னம்மா காவேரி நீ பண்ணிட்டியே இப்படி, உன் மேல எங்களுக்கெல்லாம் எவ்வளவு நம்பிக்கை இருந்துச்சு, அதுவும் இல்லாம அப்பா இல்லாத பொண்ணு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அங்க இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்த பொண்ணு வேற, அந்த ஒரு நினப்புலயே நாங்க எல்லாரும் நிம்மதியா இருந்தோம், நீ எப்படியாவது அந்த குடும்பத்தை காப்பாத்திடுவேன்னு. ஆனா இப்படி பணத்துக்காக ஒருத்தனை போய் கல்யாணம் பண்ணிட்டே நினைக்கும் போதான் உன் அப்பா வளர்த்த வளர்ப்ப நினைச்சு எங்களுக்கு ரொம்ப அசிங்கமாவும் நான் கஷ்டமாவும் இருக்குன்னு சொல்றாங்க. போதுங்க ஐயா, இதுக்கப்புறம் இறந்து போன என் புருஷனை பத்தி ஒரு வார்த்தை பேசக்கூடாதுன்னு எங்க சாரதா சத்தம் போடுறாங்க. அந்த நேரத்துல விஜய் வந்துடுறாங்க. நடக்கிற பிரச்சனையை அங்க நின்று பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே காதுல விழுகுது, இவங்க பேசுறது எல்லாமே. இதெல்லாம் கேட்டு விஜய் வருத்தப்பட்டு நிக்கவும் செய்றாங்க. அப்போ சாரதா சொல்றாங்க, இந்த இடத்த விட்டு போயிடுங்க, இங்க என் பொண்ணை பத்தி தவறா பேசுறதுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு போயிடுங்க, அவ அப்படிப்பட்டவ இல்ல அப்படின்னு எங்க சாரதா சொல்றாங்க. ஆனா வந்திருக்கவங்க இன்னும் மோசமா பேச, இதுக்கு அங்க நிக்கிறவங்களும் அதாவது சாரதா எங்க விஜயை பத்தி இன்னும் மோசமா பேசுறாங்க. விஜய் இதெல்லாம் கேட்டு மனசுடைஞ்சு நிக்க நம்ம நினைச்சது போலவே எல்லாம் நடக்குது. எங்க விஜயும் காதுல வாங்கிட்டே தான் நிக்கிறான்னு பசுபதி நினைச்சிட்டு இருக்க, பசுபதி என்ன கேவலமா விஜய் பத்தி பேசுறாங்க. ஒரு பையன், அதுவும் இத்தனை நாளா அவன் கூட வாழ்ந்திருக்கான், அவனோட நிழல் இங்க காவேரி மேல படாமலா இருந்திருக்கும். இதுக்கு அப்புறம் காவேரி யார் கல்யாணம் பண்ணிப்பா, காவேரியோடைய வாழ்க்கை இனி அவ்வளவுதான். நீங்க வேணா அவளை கூப்பிட்டு தனியா கேட்டு பாருங்க, அந்த விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாளா இல்லையான்னு. அதெல்லாம் நடக்காம இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படிப்பா இருக்கும், பஞ்சு நெருப்பும் பக்கத்துல இருந்தா பத்திக்காமல் இருக்கும்னு பக்கத்துல இருக்கவங்க இன்னும் பச்சையா பேச, இது கேட்டு இருந்த காவேரி ரொம்ப மோசமா அங்கேருந்து கிளம்பி வெளியே வராங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? நாங்க கஷ்டப்படுறதுல சந்தோஷத்தை பார்த்து நீ சந்தோஷப்படுற ஆளுதான் நீ. அப்படிப்பட்ட ஆளு இவன் சொல்றதெல்லாம் எல்லாம் உண்மை நம்பி நீங்களும் இங்க வந்து கேக்குறீங்க. எங்க அப்பா பத்தி தெரியாதா, இல்ல என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியாதா? நான் என் தங்கச்சியோட உயிரை காப்பாத்துறதுக்காக தான் கல்யாணம் பண்ணினேன். ஆனா எங்க கல்யாண வாழ்க்கையில நாங்க சந்தோஷமா தான் இருந்தோம், சந்தோஷமா தான் இருக்கோம். இப்ப வரைக்கும் அவர் மனசுல நானும் என் மனசுல அவர் மட்டும்தான் இருக்காரு. எங்க ரெண்டு பேரையும் பிரிக்க இந்த உலகத்துல வேற எந்த சக்தியாலையும் முடியாது. நானும் அவரும் ஒன்னா சந்தோஷமா சேர்ந்து வாழ்றதுக்கான நாளும் வரும். அன்னைக்கு இப்படி பேசின வாயெல்லாம் அன்னைக்கு மூக்கு மேல விரல வச்சு பாக்குற அளவுக்கு நாங்க சந்தோஷமா வாழ்ந்து காட்ட தான் போறோம்னு சொல்ல, ஏ காவேரி என்னடி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்னு அவங்க அம்மா சாரதா சொல்ல, நீ வேணும்னா உனக்கு வேணும்னா அவங்கள பிடிக்காம இருக்கலாம், அவரை வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்கலாம், நாங்க செஞ்ச தவறுக்காக நீ கோவப்படலாம், அதுக்கு எல்லாத்துக்கும் உனக்கு உரிமை இருக்கு. ஆனா அவர் என்னுடைய புருஷன், அவரை பத்தி மத்தவங்க கிட்ட தவறா பேசினது எனக்கு பிடிக்காது. அவரை பத்தி யார் தவறா பேசினாலும் நான் கேள்வி கேட்க தான் செய்வேன், பெத்த அம்மாவாவே இருந்தாலும். உனக்கு உன் புருஷனை பத்தி பேசுறது கொஞ்ச நேரத்துக்கு பிடிக்கலல்ல, அப்பாவை பத்தி பேசினதும் நீ கோவப்பட்டு ஊர்க்காரங்கன்னு கூட பார்க்காம திட்ட தானே செஞ்ச. ஏன் இங்க கங்கா அக்காவுக்கு குமரன் மாமாவை பத்தி ஒரு நாள் நான் தவறா பேசுறேன்னு அடிக்க கையை வாங்கினால, அதே போலதான் என் புருஷனை பத்தி வீட்டுல இருக்க யாரா இருந்தாலும் சரி, வெளியில இருக்க யாரா இருந்தாலும் சரி, யார் என்ன பேசினாலும் நான் கேள்வி கேட்க தான் செய்வேன். நாங்க செஞ்ச தவறு தான், நான் செஞ்சதும் தவறு தான், அவர் செஞ்சதும் தவறு தான். தவறுக்கான ம தண்டனையை நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். மற்றபடி நீங்க சொல்றீங்கன்றதுக்காக மொத்தமா அவரை பிரிஞ்செல்லாம் நான் வந்துட முடியாது. அவர் தான் என் காலம் முழுக்க நான் வாழ போற என் புருஷன். என் புருஷனை விட்டு என்னால வேற எதை பத்தி யோசிக்க முடியாது. கடைசி வரைக்கும் நான் அவர் கூட தான் இருப்பேன், அவர் கூட தான் வாழ்வேன். இதை யார் நினைச்சாலும் மாத்த முடியாது. இது போதுமா, இல்லை இன்னமும் உங்களுக்கு வேற எதுவும் பதில் வேணுமா? நான் என்னைக்குமே ஒருத்தனுக்காக வாழ்றவன், ஒருத்தனுக்காக வாழ்றவன், ஒருத்தனுக்காக சாகிறவன். அதை தவிர்த்து என் வாழ்க்கையில வேற யாருக்கும் இடம் இல்லை அப்படின்னு பசுபதி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசுறாங்க. இன்னொரு வார்த்தை என் புருஷனை பத்தி ஏன் எனக்கு நேரா என் வீட்டு முன்னாடி வந்து என்ன பேசுற வேலை வச்சுக்கிட்டேன், அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்னு எங்க பயங்கரமா பசுபதியை நல்லாவே திட்டி விட்டு அசிங்கப்படுத்தி அங்கேருந்து அனுப்ப, ஏ பசுபதி உன் பேச்சை கேட்டு வந்து எங்க காவேரி கிட்ட நாங்களும் அசிங்கப்பட்டு போறோம். பாவம் அந்த காவேரி புள்ள மனசுல இப்ப வரைக்கும் அவன் புருஷனோட நினப்புதான் இருக்கு. நீ சொன்னதை நம்பி நாங்க இங்க வந்து கேள்விப்பட்டு ஏன் இன்னமும் எங்களுடைய மான மரியாதை இழக்கிறதுக்கா? வாங்க பண்ணமெல்லாம் போகலாம், போய் முதல்ல ஊர் போய் சேருவோம். கோவில் திருவிழாவுக்கு கூப்பிட வந்ததுக்கு நமக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு சொல்லி அவங்க புலம்பிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி வெளியில போயிடுறாங்க. இதுக்கிடையில காவேரி தான் அம்மாவையும் அங்க நிக்கிற குமரனை பார்த்து முறைக்க, குமரனும் கங்காவும் என்னடி ஊர்க்காரங்க மத்தியில எங்க எல்லாரும் கேவலப்படுத்தி பேசுறேன்னு சொல்ல, நான் யாரையும் கேவலப்படுத்தல, யாரையும் கேவலப்படுத்தணுன்ற எண்ணமும் எனக்கு இல்ல. என்னைய அவர்கிட்டேருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, அது வரைக்கும் தான் உங்க வேலை முடிஞ்சது, நிம்மதியா இருங்க. இதுக்கப்புறம் நான் எப்படி வாழணுன்றது எனக்கு தெரியும். அது எல்லாத்துக்கும் நீங்க ஒண்ணு எதுவுமே செய்ய வேணாம். நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன். ஆனா நீங்களா முடிவு பண்ணி என்னைக்கு அவர் கூட என்னை சேர்ந்து வாழ வைக்கணும்னு சொல்றீங்களோ அன்னைக்குதான் அவரை ஏத்துப்பேன். ஆனா அது வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். அதுக்காக இன்னொரு வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுப்பேன்னு நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க வேணாம்.
இங்கே அம்மாவுக்கு அப்பா எப்படி முக்கியமோ உனக்கு மாமா எப்படி முக்கியமோ அதே போல தான் எனக்கு என் புருஷன். என் புருஷனை விட்டு கொடுத்தாலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லி ஒரே பாயிண்டா பிடிச்சு பேசிட்டு உள்ள போற எங்க காவேரியை பார்த்து தகச்சு நிற்கிறாங்க குமரனுக்கு. குமரனுக்கு இது முகத்துல அடிச்ச மாதிரியே இருக்கு. அங்க நின்று கேட்டுக்கிட்டு இருக்க விஜய் பயங்கர சந்தோஷத்தோட இதுக்கப்புறம் காவேரியை பார்த்து பேசணுன்ற அவசியமோ இல்லை காவேரி குடும்பத்தோட பேசணுன்ற அவசியமோ இல்லைன்னு நினைச்சு அங்கேருந்து விஜய் கிளம்பி போறாங்க. விஜயோட கார் போறதை பார்த்து அங்க நினைக்கிற காவேரிக்கு மனசளவுல சந்தோஷம் இருக்கத்தான் செய்யுது. அங்க வீட்டுக்கு போற க விஜய் கிட்ட தாத்தா பாட்டி கேட்குறாங்க, என்னாச்சுப்பா விஜய், என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தாத்தா. நான் காவேரி கிட்ட பேசல, காவேரி குடும்பத்தோட பேசல, ஆனா காவேரி மனசுல என்ன இருக்குன்றதை நான் தெளிவா கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். அவ மனசுல இப்போது வரைக்கும் நான் தான் இருக்கேன், என் மனசுல இப்ப வரைக்கும் அவ தான் இருக்கா. அதுவே எங்களுக்குள்ள போதும். இதுக்கப்புறம் அந்த கடவுள் அந்த விதியை எங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிரும். அதுக்கான முயற்சி நான் எடுத்தா மட்டும் போதும் தாத்தான்னு எங்க விஜய் சொல்ல சொல்ல தாத்தாவுக்கும் எங்க பாட்டிக்கும் மனசு ஓரளவு திருப்திப்படுது, சந்தோஷப்படுது. வீட்டில் இருக்க காவேரியை நினைச்சு எங்க விஜய் சந்தோஷப்படுறாங்க. விஜய் நினைச்சு காவேரி அங்க ரொம்ப வருத்தப்பட்டு இருந்துட்டு இருக்காங்க. திரும்ப விஜய் எப்ப பாக்குறதுன்னு தெரியாம குழம்பி போயிருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாரதாவுக்கும் இது வீட்டில் மற்றவங்க எல்லாருக்கும் வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி தான் இருக்கு காவேரி எடுத்த முடிவை நினைச்சு. காவேரி கிட்ட யாரும் ஒரு வார்த்தை கூட பேசல. எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்க்க காவேரி தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், இதை மட்டும்தான் அவங்க மனசுக்குள்ள ஓடுது. அடுத்ததா விஜய் எப்படி நம்மளை தேடி வந்துருவார்ன்ற இன்னொரு எண்ணமும் அவங்களுக்குள்ள ஓடுது. சாரதாவுக்கு, எங்க குமரனுக்கு, கங்காவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அசிங்கம். அது ஊர்க்காரங்க மத்தியில காவேரி இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதை நினைச்சு இங்க அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாவும் போயிடுது, ரொம்ப வருத்தமாவும் போயிடுது. ஒரு வார்த்தை கூட காவேரி கிட்ட இனி பேசக்கூடாதுன்னு அமைதியாவே இருந்துகிட்டு இருக்காங்க எல்லாருமே.